நாகப்பட்டினத்தில் பல லட்சம் ரூபாய் மோசடி செய்த தனியார் முதலீட்டு நிறுவனம் மீது நடவடிக்கை எடுக்க கோரி மாவட்ட காவல்துறை அலுவலகத்தில் மனு. நாகப்பட்டினம் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் அலுவலகத்திற்கு ஜெகபர் ஷரீப் தலைமையில் 50க்கும் மேற்பட்டவர்கள் அலுவலகத்தில் மனு அளித்தனர். அந்த மனுவில் நாகப்பட்டினம் மஞ்சக்கொள்ளை மற்றும் சென்னை பெருங்குடி ஆகிய இடங்களில் தனியார் முதலீட்டு நிறுவனம் செயல்பட்டு வந்தது. இந்த நிறுவனத்தில் முதலீடு செய்தால் லாபத்தில் மாதந்தோறும் பங்கு தரப்படும், பங்குதாரர்களாகவும் சேர்த்து கொள்ளப்படும் என கூறி மாதந்தோறும் ரூபாய் 4600 வீதம் வசூல் செய்ததாக கூறப்படுகிறது. மேலும் முதலீட்டாளர்களை சேர்ப்பவர்களுக்கு பரிசுகள் தரப்படும் என கவர்ச்சிகரமான திட்டங்களை கூறி பல லட்சம் ரூபாய் பெறப்பட்டது. பல மாதங்கள் ஆகியும் பங்கு தொகை தராத காரணத்தால் செல்போனில் தொடர்பு கொண்ட போது பணம் தருவதாக பல மாதங்களை இழுத்து வந்தனர். ஆசை வார்த்தை கூறி பல லட்சம் மோசடி செய்த நிறுவனம் மீது நடவடிக்கை எடுத்து முதலீடு செய்த பணத்தை மீட்டுத் தர வேண்டுமென அந்த மனுவில் தெரிவித்துள்ளனர்.
சம்பந்தமாக வந்து தௌஃபிக்குங்கிறவர்களும் அவங்களுடைய முகவர்கள் மூலியம் 18 அந்த பார்ட்னர்ஷிப் பங்குதாரர்கள் மேலும் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கணும். பாதிக்கப்பட்ட மக்கள் ஒன்றிணைச்சி எஸ்பிஐ அவங்க வந்து ஒரு டிஸ்கஸ் பண்ணி தனி எஃப்ஐஆராக போட்டோ அல்லது இருக்கக்கூடிய விக்டிமாக சேர்க்க முடியும்னாக்கா நான் இங்கிருந்து மாவட்ட ஆட்சியர் அவர்களிடம் கன்சல்ட் பண்ணிவிட்டு நான் வந்து நடவடிக்கை மேற்கொள்கிறேன். இன்னும் எத்தனை பேர் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்களோ அந்த அத்தனை பேரையும் ஒன்றிணைக்கிறதுக்குள்ள முயற்சி பண்ணுங்க அப்படின்னு இருக்கிறாங்க. அது சம்மந்தப்பட்ட வேலைகள் மும்முரமாக நடந்துக்கிட்டு இருக்குது. இன்னும் வேறு ஏதாவது சப்போர்ட் வேணாலும் அவங்களுக்கு செய்கிறோம், பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நியாயம் வழங்குறதுக்குள்ள முயற்சிகளை பண்ணுறோம் அப்படின்னு எஸ்பிஐ அவங்க தகவல். 4,23,23,423 ரூபா இன்னைக்கு கொடுத்த கம்ப்ளைண்ட்டு 56 பேர் கொடுத்துருக்கோம்.